அபிராமி அந்தாதி நூல் பயன்கள். ஞானமும் நல்வித்தையும் கிடைக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். குடும்ப பிரச்சனைகள் நீங்கும். மனக்கவலை தீரும். மந்திர சித்தி உண்டாகும். மலை போன்ற துன்பமும் பனி போல் விலகும். அனைத்தும் கிடைக்கும். இல்வாழ்க்கையில் இன்பம் ஏற்படும். தியானத்தில் உயர்ந்த நிலையை பெறலாம். வைராக்கிய நிலை உண்டாகும். தலைமை பொறுப்பு கிடைக்கும். பெருஞ்செல்வமும் பேரின்பமும் கிடைக்கும். முக்காலத்தையும் உணரும் திறன் கிடைக்கும். கன்னி பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். மரண பயம் நீங்கும். பேரின்ப நிலை ஏற்படும். வீடு, நிலம் உள்ளிட்ட செல்வங்கள் கிடைக்கும். அம்பிகையை வழிபடாத பாவம் நீங்கும். மறுபிறவி இல்லாத நிலை கிடைக்கும். எப்போதும் மகிழ்ச்சி கிடைக்கும். நோய்கள் நீங்கும். நினைத்த காரியம் கைகூடும். செல்வாக்கும் சொல்வாக்கும் உயரும். மனநோய் நீங்கும். இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் ஏற்படும். அனைத்து சித்திகளும் வசப்படும். விபத்து ஏற்படாது. மறுமையில் இன்பம் ஏற்படும். துர்மரணம் ஏற்படாது. இறக்கும் போது அம்பிகை நினைவில் இருக்கும். சிறந்த நன்செய் நிலங்கள் கிடைக்கும். திருமணம் கைகூடும். முற்பிறவி வினைகள் நீங்கும். நவமணிகள் சேரும். வேண்டியவை கிடைக்கும். கருவிகளை கையாளும் திறனை பெறலாம். பூர்வ புண்ணிய பலன் கிடைக்கும். நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். உலகம் வசப்படுத்தலாம். தீமைகள் நீங்கும். பிரிவுணர்ச்சி நீங்கும். வீண் பழிகள் நீங்கும். நல்ல நடத்தை உண்டாகும். யோக நிலை அடையலாம். உடல் மீதான பற்று நீங்கும். துன்பம் இல்லாத மரணம் ஏற்படும். அம்பிகையை நேரில் காண முடியும். அபிராமி அன்னையே போற்றி போற்றி. அபிராமி அன்னையே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.